ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஸ் யூஷுவல் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்க வடசேரி தான் எங்களோட ஊர். ஸோ அந்த ஊருக்கு வந்து தை பூசத்துக்கு திருவிழா நடக்கும் எப்போவுமே. எல்லா வருஷமும் போவோமான்னு கேட்டால் கிடையாது, ஏன்னா வெளியூரில் இருக்கோம். பட் எப்போல்லாம் இந்தியாவில் இருக்கோமோ கண்டிப்பாக வந்து தைப்பூசத்துக்கு நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். ஸோ திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது எல்லாமே எடுத்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க ஜென்ரலாகவே. ஸோ அந்த ரெக்கார்டிங் தான் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். ரூஹான், விஹானா எல்லாருமே சேர்ந்து எங்களோட நடந்து வந்தாங்க. ருஹானுக்கெலாம் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறான் திருவிழாலாம். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. வடசேரியே ஆக்சுவலாக அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆடு மாடு கோழின்னு சொல்லிட்டு எல்லா அனிமல்ஸ் பின்னாடியுமே சுற்றிட்டு இருப்பாங்க ஜென்ரலாகவே. எங்கள் அக்கா வந்து பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டிகிட்டு இருந்தா. ஸோ அவள் பால் குடம் எடுத்தா. என்னையும் அக்காவையும் அதுக்கப்புறமா வந்து கும்பிடுதானம் மட்டும் பண்ண சொன்னாங்க அம்மா, 3 ரவுண்டு. ஸோ அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 6 கிட்ஸ் இருக்காங்க. என் அக்காவுக்கு 2, எனக்கு 2, தம்பிக்கு 2. ஸோ எல்லா 6 சேர்த்து மொட்டை போடுறது பிளானு. பட் லக்ஸி மட்டும் பெரிய பையன்றதால அவன் போட்டுக்கல. மீதி 5 டிக்கெட்டுக்குமே வந்து மொட்டையை போட்டோம் கோவிலுக்குள்ளேயே. காலையில் ஒரு 12 மணிக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அந்த காவடி எடுத்துகிட்டு போகிற வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா லஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து கிளம்பி வந்தோன்னா இந்த ராட்டினம் போகிறது, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொருள்லாம் இருக்கும் இல்லையா, புதுசு புதுசாக ஏதாவது வந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வாங்குறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊரில் இருக்க எல்லாரையுமே அங்கே மீட் பண்ணிடுறது. ஸோ இதெல்லாமே ஈவினிங் டைமில் நடந்துடும். ஈவினிங் ஒரு 6 o'clock அந்த மாதிரி போனோம் அப்படின்னா எல்லாமே இந்த பெரிய பெரிய அப்பளம்லாம் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அங்கே. ஸோ அதெல்லாம் சாப்பிட்றது. அப்புறம் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் யார்கிட்டலாம் வாங்கி சாப்பிட முடியுமோ எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஒரு ரவுண்டை போட்டுட்டு நைட் போல் வந்து படுத்துருவோம்.
இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து ட்ராம்போலின் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா குட்டி குட்டி விளையாட்டுங்க இருக்கும்ல, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. தன்வியெல்லாம் வந்து இதில் இந்த குட்டி பைக் இதில் போயே ஆகணும்னு சொல்லிட்டு அவள் ரவுண்டு போயிட்டுருந்தா. அப்புறம் பார்த்திங்கன்னா கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். எங்கள் இந்த ஸ்கூல்லேருந்து பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இங்கேயும் வந்து பரதநாட்டியம், அப்புறம் மற்ற எல்லா விதமான டான்ஸுங்களும் நடக்கும். ஸோ அது நடந்துகிட்டு இருந்துச்சு ஒரு பக்கம்.
अखर्व सर्वमङ्गला कला कदम्ब मञ्जरी रसप्रवाह माधुरी विजृम्भेति सन्ततं हरे गुरौ सुभक्तिमाशु याति नान्यथा गतिं विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्त विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्त विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्त।
ஸோ கிட்ஸ்லாம் காலையிலே தூங்கி எழுந்திரிச்சு போர் செட்டில் தான் குளிப்போம்னு சொல்லிட்டு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டோட 6 மொட்டையும் <laughs> இருக்காங்க இதில் தான். ஸோ அவங்க போர் செட்டு கிளம்பிட்டாங்க, ஏன்னா தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் செட்டு. எங்களோட சொந்தக்காரங்களோட வயல் தான் இது. ஸோ அங்கே போனாங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பாக. ஸோ கிட்ஸுக்காக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. நாங்களே சின்ன வயசுலலாம் வந்து எப்படா போர் செட்டுக்கு போய் குளிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வெயிட் பண்ணுவோம். ஸோ அந்த அதான் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். ஸோ இவன் வந்து பார்த்திங்கன்னா கோகுல் சொல்லிட்டு என்னோடய பெரிய அக்காவோட பையன் இருக்கான். அவங்களாம் வந்து தஞ்சாவூரில் தான் வாழ்கிறாங்க. ஸோ அவங்களோட ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க வயலுக்கு. காலையில் கூப்பிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் போல் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த பசங்கள்லாம் அங்கேயே படிக்கிறாங்க, அங்கேயே படிச்சுட்டு அங்கே தான் வளர்றாங்க.
மாமா வீட்டுக்கு வாங்க, எப்போ வருவீங்க?
நாங்கள் மூணு பேர் எப்படி வருவோம்?
அந்த பழைய ஸ்கூட்டி அந்த வச்சிருக்க மாட்டேன். எதுக்கும் நான் ரைட்ல வாங்கிக்கிறேன். விழுந்தா இடி விழுந்தா கூட பொழைச்சிக்கலாம்.
ஏ, வண்டி வேற வருது.
நான் இறங்கி வாடி.
நெக்ஸ்ட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம் அடுத்த நாள் அப்படின்னா வந்து அங்கே எங்களோட தென்னை மரம் ஒரு 6 மரம் கிட்டே இருக்குது. அந்த 6 மரத்தில் இருக்க தேங்காயுமே வந்து நாங்களே பறித்து உள்ளே இருக்க தேங்காயை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஊருக்கு வந்துட்டோன்னா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செம்ம ஸ்வீட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தண்ணி. தேங்காவுமே கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ருஹானெல்லாம் தேங்காய் சாப்பிடவே மாட்டான், அவன்லாம் வந்து தேங்காய் சாப்பிட்டான் இந்த வாட்டி. கொப்பரை தேங்காவாக இருக்குது அப்படின்னா வந்து அங்கேயே காய வச்சுட்டு எப்படியும் ஒரு 5 கிலோ கிட்ட கொண்டு போய் ஆட்டி அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து ஊர்லேருந்தே கிடச்சிரும். ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோயிலில் வேலை பார்க்குறீங்களே, கதை அடிச்சுன்னு உட்காந்துக்கிறா, சேர் கட்டிங்களா? ஒருத்தன் இப்படி உட்காந்துன்னு. ம்.
நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எப்படியாவது தஞ்சாவூர் பெரிய கோயிலை ஒரு வாட்டியாவது பார்த்துட்டு வந்துடணும்னு நினைப்பேன். ஸோ கம்பல் பண்ணி எங்கள் அம்மா நானும் கிட்ஸு மட்டும் சேர்ந்து அடுத்த நாள் பஸ் ட்ராவல் பண்ணி தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டோம். ஸோ அந்த கோயில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்பதான் கொடுக்குறாரு அங்க சில்லற.
தஞ்சாவூருக்கு எப்போவுமே எங்கள் அப்பா கூட வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா காரில் தான் போயிருக்கோம். ஓம்னி கார் தான் வச்சுருப்பார் அவர். காரில் தான் போயிருப்போம். ஸோ அவர் வந்து நெக்ஸ்ட் டே எப்படியும் எங்களுக்கு இந்த அரண்மனை இருக்கும், ராஜாவோட அரண்மனை, அப்புறம் இந்த கோவில் எல்லா இடத்துக்கும் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு தான் வீட்டுக்கு வந்து சேர்ப்பார். ஸோ அதனால் நான் எப்போவுமே இந்த விஷயத்த மிஸ் பண்ணவே மாட்டேன். எப்படியாவது கோவிலுக்கு போயிடுவேன். இந்த நந்தி அப்புறம் அவ்வளோ பெரிய சிவன்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எப்போவுமே அந்த கோயிலில் போய் ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்கும் எனக்கு, எப்பட்றா இவ்வளோ பெருசாக ஒரு ஸ்டாச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோயிலும் அந்த சரௌண்டிங்ஸும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்படியாவது ஒன் டைமாவது விசிட் பண்ணிடணும்னு நினச்சிருவேன் நான் ஊருக்கு போனேன்னா.
ஸோ ஊருக்கு கிளம்புறோம், சென்னைக்கு திரும்ப கிளம்புறோம் அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லா ஐட்டம்ஸும் பேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஏதாவது பூச்சி கீச்சி வந்துடாமல் எல்லாத்தையுமே கவர் பண்ணிவிட்டு அப்புறம்.